எய்ட்ஸ் மற்றும் பால்வினை நோய் தொற்று குறித்த தீவிர விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தமிழக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் இன்று தொடங்கி வைத்தார். சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் விழிப்புணர்வு பிரச்சார இயக்கத்தை கையெழுத்திட்டு தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், தமிழக மருத்துவமனைகளில் தரமான சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாக கூறினார். தொற்று இல்லாத சமுதாயத்தை உருவாக்க அரசு தீவிர நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் ஹெச்ஐவி பாதிப்பு சதவிகிதம் என்பது பூஜ்ஜியம் புள்ளி மூணு எட்டாக இருந்தது. மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிற திட்டங்களின் காரணமாக தற்போதைய தமிழ்நாட்டின் ஹெச்ஐவி பாதிப்பு என்பது பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஆறு. இந்தியாவின் சராசரி பாதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு மூன்று என்று இருக்கிற நிலையில் தமிழ்நாட்டின் ஹெச்ஐவி பாதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஆறு. இதுவும் கூட எதிர்காலத்தில் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் எய்ட்ஸ் தொற்றில்லாத தமிழ்நாட்டை உருவாக்குவோம் என்கின்ற உறுதியோடு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டிருக்கிறது.